8 வயசு குழந்தை வந்து தன் தாயாரோட ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்துச்சு. அந்த குழந்தைக்கு பாத்தீங்கன்னா நல்லா வயிறு வலின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தாங்க. அப்ப அந்த குழந்தையோட வயிறு பகுதியெல்லாம் எக்ஸாமின் பண்ணும்போது எந்த பெரிய அளவு பிரச்சனை எனக்கு தெரியல. கொஞ்சம் மாத்திரைகள்லாம் நான் எழுதி கொடுத்தேன். அந்த குழந்தையோடைய தொட பகுதியில வந்து பென்சில், அதாவது ஷார்ப்பான பென்சில் இருக்கும்ல, கூர்மையான பென்சிலை வச்சு கீச்சுனா எப்படி இருக்கும், அது தோலும் மேல வந்து பென் வச்சு கீச்சுனா எப்படி இருக்கும், பிளேடு இல்லை ஆனா நம்ம இந்த பென்சில் பென் வச்சு நல்லா நம்ம கோவப்பட்டு நம்ம அதை கீச்சுனா எப்படி இருக்கும், அது போல தொடப்பகுதியில புண்களை வந்து நான் பார்த்தேன். சில காயங்கள் வந்து பழைய காயங்களாகவும் இருந்தது, புதுசா செய்யப்பட்ட சில காயங்களாகவும் இருந்தது. ஸோ இதை பத்தி நான் குழந்தைகிட்ட நான் கேட்கல, ஜாஸ்தி கேட்கல. ஆனா அவங்க தாயார்கிட்ட வந்து வெளியில வந்து கேட்டேன், குழந்தை எப்படிமா இருக்கு அப்படின்னு கேட்டேன். 6 மாசமா குழந்தை வந்து ஸ்கூல்ல வந்து ஒரு அடமெண்டா தான் இருக்கு, சரியா படிக்க மாட்டேங்குது, எப்ப பார்த்தாலும் வயிறு வலின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறா, ஒரு மாதிரி ஒரு கோவப்பட்டுட்டே இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒரு 2 நாளைக்கு மட்டும் மாத்திரை எழுதி கொடுத்து திரும்ப 2 நாள் கழிச்சு அந்த குழந்தைய வர சொன்னேன். குழந்தைய வர சொல்லும் போது குழந்தைகிட்ட இப்ப வயிறு வலி எப்படி இருக்கு என்ன கேட்டா, எனக்கு வலி குறையவே இல்லை மாத்திரையால அப்படின்னு சொன்னிச்சு. அப்ப குழந்தையோடைய காயத்தை பத்தி அந்த டைம் தான் கேட்டேன். அப்ப குழந்தை வந்து அது சொல்லிச்சு, நீங்க அம்மாட்ட சொல்லிடாதீங்க, நான் அம்மாக்கு தெரியாம தான் நான் இந்த மாதிரி பண்றேன். ஏமா இப்படி பண்ற, உனக்கு ஏதாவது உன் வயிறு வலியால நீ பண்றியா? இல்ல, எங்க அப்பா வந்து ரொம்ப நல்லவங்க, எல்லாமே எனக்கு வாங்கி தருவாங்க, ஆனா எங்க அப்பா குடிச்சாங்கன்னா வீட்டுல யாராலையும் இருக்க முடியாது, எனக்கு ஒரு பயமாவே இருக்குது, எங்க அப்பா குடிச்சிட்டு வரும்போது தான் எனக்கு ரொம்ப பயத்துல என்ன அறியாம இந்த மாதிரி பண்றேன், இது எனக்கு ஒரு மாதிரி பயத்துல எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, வீட்டை விட்டு போயிடலாமான்னு இருக்குன்னு அந்த குழந்தை வந்து ரொம்ப அழ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நான் அந்த குழந்தைகிட்ட வந்து ஒன்னும் பயப்படாதம்மா, உங்க அப்பாட்ட நான் பக்குவமா நான் சொல்லுவேன், நீ சொன்ன மாதிரி சொல்லாதன்னு சொல்லி ஒரு அஷூரன்ஸ் கொடுத்து திரும்ப அந்த குழந்தைக்கு மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்து அடுத்த முறை வரும்போது அந்த தகப்பனாரை வர சொன்னேன். அப்ப தகப்பனார் தனியா வரும்போது தகப்பனார் வந்து நல்லா புரியக்கூடிய ஃபாதர் தான். அப்ப அந்த ஃபாதர்கிட்ட எல்லாமே நான் விவரங்களை சொன்ன உடனே அவருக்கே ரொம்ப ஷாக்கிங், என் குழந்தை இவ்வளவு அஃபெக்ட் ஆயிடுச்சா இதால அப்படின்னு சொல்லிட்டு தாய்க்கும் தகப்பனுக்கும் கவுன்சிலிங் கொடுத்து குடியால குழந்தைங்க எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க. இது ஒரு கேஸ், ஆனா பல குழந்தைகள் வந்து குடும்பத்துல பாத்தீங்கன்னா நல்லா படிக்கிற குழந்தைங்க சைக்கலாஜிக்கல் பாதிப்பு ஏற்படுறது, தகப்பன் வந்து குடிச்சிட்டு ஒய்ஃபை திட்டுறது, கண்ணு முன்னாடி அம்மாவை திட்டும் போது அந்த குழந்தைங்க வந்து சின்ன குழந்தைங்களை அதுங்களால தகப்பன்கிட்ட சொல்லவும் முடியாது, அம்மா பக்கம் பேச முடியாது, அப்பா பக்கம் பேச முடியாது. இதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் வந்து கொடுக்குதுங்க. கண்டிப்பா வந்து இந்த நிலைமை நம்ம குடும்பத்திலையும் மாறணும். இந்த மாதிரி நம்ம பல குடும்பங்கள்ல பார்க்கும் போது நம்ம கவுன்சிலிங்கும் கொடுக்கறதுக்கு நம்ம தயார் நிலைமையில இருக்கணும். Think about it.